பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுது உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக நாங்கள் முற்படுகிறோம். பேசுகிறனை முற்றிலுமாய் மறைத்துக் கொள்ளும். வேதத்தின் ஆக்கியோனாகிய பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோடு இடைப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த காலை தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஞானத்திற்கான இறைவேண்டல். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை யாராவது வாசிக்கலாம். அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். சாலமோனுடைய இறைவேண்டலை நாம் இங்கு பார்க்கிறோம். இந்த நாள் மார்ச் மாதம் 22ஆம் தேதி உலக நீர் நாளாக கொண்டாடப்படுகிறது. தண்ணீரினுடைய முக்கியத்துவத்தையும் தண்ணீரை நாம் ஏன் சேமிக்க வேண்டும், அந்த தண்ணீர் அடுத்த தலைமுறைக்கும் பயன்படுவதற்கு இருக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கங்களை முன்னிட்டு இந்த உலக நீர் நாள் கொண்டாடப்படுகிறது. நம்ம எல்லாருக்கும் அறிந்ததுதான், நாம் தண்ணீரை சேமிக்க வேண்டும். மழை நீர் சேகரிப்பு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்னுமாக ஒருவேளை தண்ணீரை பயன்படுத்தும் பொழுது கூட அதை நாம் வீணடிக்கக்கூடாது போன்ற பொறுப்புள்ள செயல்பாடுகளிலே நாம் ஈடுபட வேண்டும். அதே போல் தண்ணீரை மறுசுழற்சி செய்து பயன்படுத்துவதும் கூட, இன்னும் அநேகர் இன்றைக்கு பயன்படுத்துகிற தண்ணீரை அதையே செடிகளுக்கு விடுவது, இந்த மாதிரி அதை மீண்டும் பயன்பாட்டுக்குள்ளாய் கொண்டு வருவதை குறித்தும் நாம் பொறுப்புள்ளவர்களாய் செயல்பட வேண்டும். அதே போல் நீர்நிலைகளை பாதுகாப்பது, தண்ணீர் தேக்கி வைக்கப்படுகிற நீர்நிலைகளை பாதுகாப்பதிலும் கூட நாம் பொறுப்புள்ளவர்களாய் செயல்படும் பொழுது இந்த உலக நீர் நாளுடைய முக்கியத்துவத்தை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் அடுத்த தலைமுறையினரும் இந்த நீரை பயன்படுத்துவதற்கு வழிகளை அது உண்டாக்கும். இந்த காலை வேளையிலே நாம் பார்க்கிற இந்த இறைவேண்டல் சாலமோன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு ஆண்டவரிடத்தில் ஏறெடுத்த ஒரு ஜெபத்தை இந்த 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த இடத்துல சாலமோனாகவே இந்த ஜெபத்தை ஏறெடுத்தாரா என்று பார்த்தால் அவர் பலியிடும்படியாக கிபியோனுக்கு வருகிறார். சாலமோன் பலியிடும்படியாக கிபியோனுக்கு வரும்பொழுது ஆண்டவர் சாலமோனிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறார் சொப்பனத்தில். 5வது வசனம், 1 ராஜாக்கள் 3:5.
கிபியோனிலே கர்த்தர் சாலொமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார்.
நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேள், உன்னுடைய விருப்பம் என்ன, நீ என்ன ஆசைப்படுகிறாயோ அதை என்னிடத்துல கேள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொப்பனத்திலே சாலமோனுக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இந்த கேள்வியை, இந்த விரும்புகிறதை கேள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்த உடனே தான் சாலமோன் இந்த இடத்துல ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த ஜெபத்தில் அவர் ஞானத்திற்காக வேண்டுதல் செய்கிறதை பார்க்கிறோம். நாமும் கூட நிறைய ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல வந்து நீ விரும்புகிறதை கேள் அப்படின்னு ஆண்டவரால் நம்ம இடத்துல அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுக்க முடியுமா?
ஏன்னா ஆண்டவருக்கு நம்முடைய இருதயம் தெரியும். நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை தேவன் அறிந்திருக்கிறார். சாலமோனுடைய விருப்பங்களை தேவன் கண்டிப்பாக அறிந்திருந்திருப்பார். அதனால் தைரியமாக அந்த ஒரு ஆப்ஷனை கொடுக்குறாரு, நீ விரும்புகிறதை கேள் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி நம்முடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது? தேவனுடைய சமூகத்தில் தேவன் உன் விருப்பத்தை நீ சொல்லு, நான் நிறைவேற்றுகிறேன் என்று ஆண்டவருக்கு உகந்த விருப்பங்கள் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும் ஜெபிப்பதுக்கு முன்பதாக. ஏன்னா நம்முடைய ஜெபம் அப்படிங்கிறது it is a reflection of our heart. நம்முடைய இருதயத்தினுடைய வெளிப்பாடு தான் ஜெபம். யாருமே ஜெபத்தில் போய் ஒரு பொய்யா பேசுகிறதோ அல்லது அதை மாற்றி பேசுவதோ நம்ம பேச போகிறதில்லை. நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் என்ன இருக்குதோ இருதயத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நம்முடைய ஜெபங்கள் இருக்க போகுது. ஒருத்தருடைய ஜெபத்தை பார்த்தாலே நம்ம தெரிந்து கொள்ளலாம், இவருடைய இருதயம் ஒருவேளை பாரத்தோடு இருக்குதா, இல்லை இவர் இருதயம் மகிழ்ந்து இருக்குதா, இவருடைய இருதயத்தில் என்ன இருக்குது என்பதை ஜெபங்களை பார்க்கும்போதே தெரிந்து கொள்ளலாம். அப்போ சாலமோனுடைய விருப்பங்கள் அவருடைய இருதயத்தில் நிரம்பி இருந்தது. அந்த இருதயத்தின் வெளிப்பாடாக ஜெபிக்கும் பொழுது ஞானத்தை கேட்கிறார். இன்னைக்கு என்னுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருந்தால் நானும் கூட ஞானத்தை கேட்பேன். ஒரு நம்ம நிறைய நேரங்களில் ஞானத்திற்காக ஜெபித்திருக்கிறோமா அப்படின்னா, சில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நம்ம ஞானத்திற்காக ஜெபிப்போம். முடிவெடுக்க முடியலை, இதை செய்யலாமா அதை செய்யலாமாங்கும் போது நம்ம ஞானத்திற்காக ஜெபிப்போம். இல்லை என்றால் இந்த ஞானம் என்பது யூஸ்வலாக மாணவர்களுக்காக தான் நம்ம ஜெபம் பண்ணும்போது அதை சொல்கிறோம். மாணவர்களுக்கு நல்ல ஞானம் இருக்கணும், நம்முடைய படிக்கிற பிள்ளைங்களுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை கொடுக்கணும்னு சொல்கிறோமே ஒழிய, ஒருவேளை அந்த படிப்பு பிராயத்தை தாண்டின பிறகு ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்கிறோமோ அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் இங்கே சாலமோன் கேட்கிற ஞானம் என்பது ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட ஞானம் அல்ல. அதையும் தாண்டி அன்றாட வாழ்வுக்கு தேவையான அவசியமான ஒரு ஞானத்தை கேட்கிறார். இங்கே ஏன் நான் ஏன் ஞானத்தை கேட்க மாட்டேங்கிறேன்? ஏன்னா என்னுடைய இருதயத்தின் வெளிப்பாடு தான் என்னுடைய ஜெபங்களாக மாறுகிறது. சாலமோனுடைய இருதயம் இங்கே எப்படி இருக்கிறது? அவனுடைய விருப்பத்தை தேவன் கேட்கும் பொழுது அந்த இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்கிறது? ஒருவேளை அதே இருதயம் எனக்கு இருந்தது அப்படின்னா நாமும் கூட ஞானத்திற்காக ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுவோம். ஞானத்தை கேட்கிற எந்த இருதயத்தினால் ஞானத்தை ஒரு ஜெபமாக ஏறெடுக்கப்பட முடியும்? முதலாவது 3ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர்.
இங்கே சாலமோன் கேட்ட உடனே எனக்கு இதான் வேணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கல. அவருடைய இருதயத்தில் மேலே என்ன விஷயம் இருந்ததோ அது ஜெபத்தில் அப்படியே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அவர் சொல்லுகிறார், நீ ஒரு பெரிய கிருபையை தந்து அந்த கிருபையை காத்து இந்நாளில் இருக்கிறபடி ஒரு குமாரனை அவருடைய சிங்காசனத்தில் தந்திருக்கிறீர். சாலமோனுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது, இன்றைக்கு நான் அமர்ந்திருக்கிற சிங்காசனம் கர்த்தர் தந்த பெரிய கிருபை. அது என் தகப்பனுக்கும் கர்த்தர் தந்த பெரிய கிருபை. அந்த கிருபையை அவர் தந்தது மட்டுமல்ல, அதை காத்து இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்து என் வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். இது சாலமோனுடைய ஒரு தாழ்மையை வெளிப்படுத்துகிறது. ஒருவேளை ராஜ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன், அந்த அரண்மனையில் பிறந்து வளர்ந்தவன். தாவீது அப்படி கிடையாது. அவர் ஒரு சாதாரண எளிமையான குடும்பத்திலிருந்து பிறந்து உயர்த்தப்பட்டவர். ஆனால் சாலமோன் நேரடியாக அரண்மனையிலே பிறந்து வளர்க்கப்பட்டவர், எல்லா வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்தவர். ஆனால் அவர் அதை இங்கே தெளிவாக அவருடைய இருதயத்தில் கடவுளுக்கு முன்பதாக தாழ்த்தி சொல்றார், இது பெரிய கிருபை.
இன்னைக்கு எந்த இருதயம் ஞானத்திற்காக இறைவேண்டல் செய்யும் என்றால் தாழ்மையுள்ள இருதயம் தான் ஞானத்திற்காக இறைவேண்டல் செய்யும். இன்னைக்கு நம்முடைய இருதயம் இந்த சாலமோனுடைய இருதயத்தை போல, ஆண்டவரே இன்னைக்கு நான் உட்கார்ந்திருக்கிற பொசிஷன், இன்னைக்கு நான் வந்திருக்கிற இடம், என் குடும்பம் இன்னைக்கு இருக்கிற நிலைமை, இது பெரிய கிருபை தேவன் தந்தது மட்டுமல்ல, அதை காத்து இந்நாள் வரை இந்த இடத்திற்கு நடத்தி வந்திருக்கிறார். தேவனுடைய கிருபையை அறிக்கை பண்ணுகிற, அங்கீகரிக்கிற ஒரு இருதயம் தாழ்மையின் வெளிப்பாடு. இந்த தாழ்மை சாலமோனுக்கு இருந்தனால தான் அவர் அந்த இடத்துல ஞானத்தை வேண்டி நிற்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ரெண்டாவது 3ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே. நானோவென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாய் இருக்கிறேன்.
போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாக இருக்கிறேன். சாலமோன் அரண்மனையிலே வளர்ந்துருக்கிறாரு. அவங்க அப்பா கிட்ட நிறைய காரியங்களை பார்த்துருப்பார், நிறைய கற்றுக்கொண்டிருப்பார். ஆனால் அவர் இங்கே என்ன அறிக்கையிடார் அப்படின்னா, எனக்கு தெரியாது சுவாமி, நான் போக்குவரவு அறியாத ஒரு சிறு பிள்ளை. அப்போ நான் அறிந்து கொள்ள வேண்டும், நான் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும், நான் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சையை இந்த ஜெபத்தில் வெளிப்படுத்துகிறார். A heart of learning, கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு இருதயம். இன்னைக்கு எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே எனக்கு தெரியும்னு நினச்சிட்டா நான் ஏன் ஞானத்திற்காக ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறேன்? இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் ஞானத்தை வேண்டி நம்ம ஜெபிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம், என் அனுபவங்கள் மூலமாக நான் கற்றுக்கொண்டு விட்டேன், எனக்கு தெரியும், நான் எத்தனை பேரை பார்த்து வந்திருப்பேன், எத்தனை சூழல்களை சந்தித்திருப்பேன், நான் அறிந்திருக்கிறேன். ஒருவேளை நம்ம எவ்வளவோ சந்தித்து சில அனுபவங்கள் மூலமாய் சில ஞானத்தை நம்ம சம்பாதிக்கலாம். ஆனால் கடவுள் கொடுக்கிற ஞானத்திற்கு அது இணையாக முடியாது. அப்போ தேவனிடத்திலிருந்து ஒரு ஞானத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் கற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு வாஞ்சை இருதயத்தில் இருக்கணும். ஒருவேளை எனக்கு எவ்வளோ வயதாக இருக்கும், கற்றுக்கொள்ளுதல் என்பது ஒருவேளை ஃபார்மல் லேர்னிங் அப்படின்னா நம்ம காலேஜ் படிக்கிறதோட முடிஞ்சிருது இல்லையா? பட் ஆனால் நம்ம வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்க முடியும். வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய கடைசி மூச்சு வரை நம்ம கற்றுக்கொண்டே இருக்க முடியும். சாலமோனுக்கு நான் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளை ஆண்டவரே, நான் அறிந்து கொள்ள வேண்டும், நான் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இருதயம்தான் ஞானத்திற்காக இறைவேண்டல் செய்யும். அந்த இருதயத்திற்கு தான் கடவுளுடைய ஞானம் அருளப்படும். ஒரு தாழ்மையின் இருதயத்தை நம்ம பார்த்தோம். பெரிய கிருபையை அங்கீகரித்து அறிக்கை செய்கிற தாழ்மை. நான் ஒன்றும் சிறு பிள்ளையை போல அறியாதவனாக இருக்கிறேன் என்று சொல்லி கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு இருதயம். 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் முதல் பகுதி வாசிக்கலாம்.
ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியானுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும்.
ஸோ இங்கே அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, அதாவது உம்முடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும். 8ஆம் வசனத்தின் கடைசி பகுதியிலையும் கூட அவர் சொல்றாரு, திரளான ஜனங்களாகிய உமது ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன். அப்போ இந்த ஞானத்தை ஏன் இந்த இருதயம் கேட்கிறது என்றால், he wants to serve God's people. கடவுளுடைய ஜனங்களுக்கு நான் சேவை செய்ய விரும்புகிறேன், அவர்களை நியாயம் விசாரிக்க விரும்புகிறேன், அவங்களுக்கு நன்மை தீமை என்ன நான் கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா நான் அவங்க நடுவில் இருக்கிறேன். ஸோ நான் எதை நன்மைன்னு தெரிந்தெடுக்கிறேனோ அவங்களும் அதான் நன்மைன்னு தெரிந்தெடுப்பாங்க. நான் எதை தீமை என்று தெரிந்தெடுக்கிறேனோ அவங்களும் அதான் தீமைன்னு தெரிந்தெடுப்பாங்க.
எந்த இருதயம் கடவுளிடத்தில் ஞானத்தை கேட்கும் என்றால், கடவுளுடைய ஜனங்களுக்கு அல்லது தேவன் என்னை எந்த இடத்துல வைத்திருக்கிறாரோ அந்த ஜனங்களுக்கு நான் நியாயம் செய்ய வேண்டும், அவங்களுக்கு நான் சேவை செய்ய வேண்டும், நான் அவங்களுக்காக பணியாற்ற வேண்டும், என்னிடம் உள்ளதை அவர்களுக்காக நான் கொடுக்க வேண்டும் என்கிற அந்த இருதயம்தான். A heart which wants to serve, a serving heart seeks a wise, ஒரு விஸ்டம் வேணும் அப்படிங்கிறத, அந்த சேவை செய்ய வேண்டும் என்கிற ஒரு இருதயம் தான் அதை நாடுகிறதா இருக்கும். இன்னைக்கு நம்முடைய மனது எப்படி இருக்கிறது? அநேக நேரங்களிலே பெற்றுக்கொள்வதில் தான் நாம் கவனம் செலுத்துகிறோம். I want to receive, பெற்றுக்கொள்வதை தான் மேன்மையாக கருதுகிறோம். இதெல்லாம் எனக்கு கிடைத்து விட்டால் நான் ஆண்டவர் என்னை அங்கீகரிச்சிட்டார்னு நினைக்கிறோம். இதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்டு விட்டால் நான் மேலே இருக்கிறேன்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே கொடுக்கிற இருதயம் தான் மேன்மையானது. சேவை செய்ய வேண்டும், நான் பிறருக்கு என்ன செய்யணும், நான் என்னால் என்ன செய்ய முடியும், நான் இருக்கிற இடத்துல என்கிற அந்த ஒரு வாஞ்சை, அதை ஆண்டவர் மேன்மையாய் கருதுகிறார். உமது ஜனங்களை நான் நியாயம் விசாரிக்கணும் ஆண்டவரே, இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, அத்தனை பேருக்கும் நான் சேவை செய்ய வேண்டுமே, உமது அடியேன் அவர்கள் மத்தியில் இருக்கிறேனே. இந்த இருதயம் தான் ஞானத்தை கேட்கும். ஏன்னா சேவை செய்வதற்கு ஞானம் வேணும், பெற்றுக்கொண்டே இருப்பதற்கு ஞானம் தேவையில்லை. அதுவும் கடவுளுடைய ஞானம் என்பது அவருடைய ஜனங்களுக்காக நாம் சேவை செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக அது நமக்கு தேவைப்படுகிறது. அப்போ இங்கே சாலமோனுடைய இருதயம் ஞானத்தை கேட்ட ஒரு இருதயம், அந்த இருதயத்தினுடைய வெளிப்பாடு பெரிய கிருபையை அங்கீகரித்து தன்னை தாழ்த்தி கேட்கிற ஒரு இருதயத்தை பார்க்கிறோம். நான் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும், நான் அறியாத சிறு பிள்ளை என்று சொல்லி கற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஒரு இருதயத்தை பார்க்கிறோம். மூன்றாவதாக பிறருக்கு சேவை செய்ய வேண்டும், ஒரு சர்விங் ஹார்ட் இருந்தபடினால அவர் ஞானத்தை கேட்கிறதை பார்க்கிறோம். நான்காவதும் கடைசியுமாக 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் ஆண்டவர் ஒரு பெரிய லிஸ்டை போட்டு சொல்லுகிறார். வாசிக்கலாம் 11ஆம் வசனம்.
ஆகையால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தையே கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால்.
போதும். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், எதையெல்லாம் இவன் கேட்கல இல்லையா? ஒருவேளை ஜெபத்தில் எதெல்லாம் கேட்கப்படலை என்பது கூட நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை வெளிப்படுத்துகிறது. இங்கே பார்க்கும்போது சாலமோன் தனக்கென்று எதையும் கேட்கல. அவன் தனக்கு ஐஸ்வர்யத்தை கேட்கல, தனக்கு ஒரு பெரிய கனம் வேணும்னு கேட்கல, அவனுடைய சத்துருக்கள் பிராணனெல்லாம் அவன் கேட்கல, தனக்கென்று அல்லது தன்னுடைய ராஜ்யபாரத்தை நிலைநிறுத்துவதற்கென்று கேட்கல. அவன் கேட்ட அனைத்துமே ஜனங்களுக்கு நன்மை உண்டாகணும், இந்த ஜனங்கள் நியாயம் விசாரிக்கப்படணும், கடவுளுடைய இந்த தேசம் கடவுள் தெரிந்து கொண்ட, அருமையா அந்த இடத்துல சொல்லுவார், நீர் தெரிந்து கொண்டதும், 8ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, நீர் தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததுமான. அப்போ சாலமோனுடைய இந்த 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 இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, ஒரு அன்செல்ஃபிஷ் ஹார்ட். எனக்குன்னு இல்லை, எனக்கு வேணும், எனக்கு ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு ஒரு கேட்கல. அந்த அளவுக்கு இது எப்போ முடியும் அப்படின்னா, கடவுளை முழுமையாய் சார்ந்திருக்கிறவர்கள் தான் சுயநலமற்றவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், என் தேவை ஆண்டவர் பூர்த்தி செய்வார், என்னுடைய எனக்கு என்ன தேவை அது கடவுள் கொடுத்துருவார். அந்த ஆழமான விசுவாசம் உள்ளவங்க தான் எனக்கு எனக்கு அப்படின்னு யோசிக்காம இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்ம ஒரு செல்ஃபிஷாக இருக்கிறோம். எனக்கு வேண்டும் ஆண்டவரே. நம்ம இறைவேண்டல்கள் எல்லாமே நம்முடைய அந்த செல்ஃபிஷ் இருதயத்தினுடைய வெளிப்பாடாக தான் இருக்குது. இன்னைக்கு எதற்காக சாலமோன் ஞானத்தை கேட்டார்? ஏன்னா அவருடைய இருதயத்தில் சுயநலம் இல்லை. அவருடைய இருதயத்தில் சுயநலம் இல்லை. அவருடைய சுய தேவைகளுக்கு அவர் கர்த்தரை சார்ந்திருக்கிறார், கர்த்தரை நம்பி இருக்கிறார். அவர் பார்த்திருக்கிறார், என்னுடைய தகப்பன் வீட்டை ஆண்டவர் எப்படி நடத்தினார், எவ்வளோ உயர்த்தி வச்சிருந்தார். அதனால அவருக்கு ஒரு சிறு துளி கூட எனக்குன்னு ஒன்று கேட்கணும் அப்படின்னு தோணவே இல்லை. அது ஆண்டவருக்கு அது மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதுதான் தேவனுக்கு உகந்த விண்ணப்பமாக இருக்கிறது. என்னுடைய சுயநலம் இல்லாமல், எனக்கென்று இல்லாமல் பிறருக்காக ஜெபிக்கிற ஒரு இருதயம்தான் ஞானத்தை கேட்கிற இருதயமாக இருக்க முடியும். இங்கே சாலமோனுடைய இருதயத்தை நம்ம பார்க்கிறோம். தன்னை தாழ்த்துகிற ஒரு இருதயம், பெரிய கிருபையை தந்து அதை காத்து இந்நாள் வரை நடத்தி இருக்கிறார். இந்த தாழ்மை என் வாழ்க்கையில தேவன் தான் சகலத்தையும் கட்டளையிட்டிருக்கிறார், நான் அவருக்கு முன்பதாக ஒன்றுமில்லை என்கிற ஒரு தாழ்மை இருக்கும் பொழுது நிச்சயமாக நம் ஞானத்தை நாடி நிற்போம். அதுவும் கடவுளுடைய ஞானத்தை நாடி நிற்போம். ரெண்டாவது, நான் அறியாதவன் அறியாதவள், நான் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கற்றுக்கொள்ளுகிற ஒரு இருதயத்தை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது தேவனுடைய ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். மூன்றாவது, நான் சேவை செய்ய வேண்டும். I want to give, I want to give. பிறருக்கு, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். I want to serve அப்படிங்கிற ஒரு சர்விங் ஹார்ட் இருக்கும் பொழுது நிச்சயமாய் கடவுளுடைய ஞானம் அதற்கு தேவை. இன்னைக்கு இருக்கிற தலைமுறையில் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் கடவுளுடைய ஞானம் கண்டிப்பாக தேவை. கடைசியாக நாம் பார்த்தோம், ஆண்டவரே ஒரு லிஸ்ட் போட்டு காண்பிக்கிறார், ஒரு சுயநலமற்ற ஒரு ஜெபம். உமது ஜனங்களுக்கு நியாயம் விசாரிப்பதற்கு தனக்கென்று அவன் எதையுமே கேட்கவில்லை, பிறருக்கென்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த இருதயம் நமக்கு இருக்குமானால், இந்த நான்கு காரியங்கள் அடங்கிய இருதயம் நமக்கு இருக்குமானால், ஆண்டவரை நோக்கி பார்த்து இப்படிப்பட்ட இருதயத்தோடு ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் என்ன தெரியுமா கட்டளையிட்டார்? ஆண்டவர் அங்கே பயன்படுத்துகிற வார்த்தைகள் பாருங்க. 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல உகந்த விண்ணப்பமாக, அவருடைய பார்வைக்கு அது உகந்த விண்ணப்பமாக இருந்ததுன்னு பார்க்கிறோம். தேவனுடைய பார்வையில இப்படிப்பட்ட இருதயத்தோடு ஜெபிக்கப்படுகிற ஜெபங்கள் உகந்த விண்ணப்பங்களா இருக்குது. அப்படி உகந்த விண்ணப்பங்களா இருக்கும்போது என்ன செய்கிறார்? 12ஆம் வசனம் சொல்லுது, உன் வார்த்தைகளின்படி செய்தேன், உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஒருவேளை என் இருதயம் அவருக்கு உகந்த இருதயமாக இருக்கும்போது இல்லை, நம் ஜெபத்தில் கேட்கிற வார்த்தையின்படி ஆண்டவர் அப்படி செய்கிறவராக இருக்கிறார். அவர் சொல்றார், உன்னுடைய வார்த்தையின்படி நான் செய்தேன், உனக்கு ஞானம் உணர்வும் உள்ள இருதயத்தை தருகிறேன்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, 13ஆம் வசனம், அந்த இருதயம் அவருடைய இறைவேண்டல் தேவ சமூகத்தில் உகந்ததா இருந்தபடியினால இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். ஒருவேளை நம்முடைய இருதயம் ஆண்டவருடைய சமூகத்தில் உகந்ததா இருந்து அவருடைய ஞானத்திற்காக நாம் வேண்டி நிற்கும் பொழுது, அதுவும் எதற்காக? எனக்கு நான் தான் ஞானவான் என்று காண்பிப்பதற்காக அல்ல, எனக்கு பெருமை சேர்ப்பதற்காக அல்ல, தாழ்மையின் வெளிப்பாடாக, அறிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதின் வெளிப்பாடாக, பிறருக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற வெளிப்பாடாக, ஒரு சுயநலமின்றி இந்த இறைவேண்டலை ஏறெடுக்கும் போது ஆண்டவர் இன்னைக்கு காலை வேளை நமக்கு சொல்கிறார், நாம் கேளாதவைகளையும் தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் சாலமோன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் கட்டளையிட்டார். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட இருதயத்தோடு தேவனை நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
ஒரு சில வினாடிகள் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்ப்போமா? இன்னைக்கு ஆண்டவர் நம்ம முன்னாடி வந்து நீ விரும்புகிறதை கேள் அப்படின்னு தைரியமாக சொல்ல முடியுமா? என்னுடைய விருப்பங்கள் இருதயத்தில் எப்படி இருக்கிறது? என்னுடைய இருதயத்தின் வெளிப்பாடு இறைவேண்டல்கள். என் இருதயத்தில் உள்ளது தான் இறைவேண்டலில் வெளிப்படுகிறது. சாலமோன் ஞானத்தை நாடி அவன் ஜெபித்தானே, அந்த ஜெபத்திற்கு பின்னாடி ஒரு அருமையான ஒரு இருதயம் காணப்பட்டது. அது ஒரு தாழ்மையின் இருதயம். இன்னைக்கு எனக்கு தாழ்மையின் இருதயம் இருக்கிறதா? ஆண்டவரே, இது பெரிய கிருபை என்று அறிக்கை செய்கிற இருதயம் நமக்கு இருக்கிறதா? நான் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளை சுவாமி, நான் கற்றுக்கொள்ளணும்ப்பா, நான் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எப்படி நான் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பது கற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு இருதயம் இருக்கிறதா? பிறருக்கு நான் சேவை செய்ய வேண்டுங்கிற இருதயம் இருக்கிறதா? அப்படிப்பட்ட இருதயம்தான் தேவ ஞானத்தை தேடி வரும். சுயநலமற்ற இருதயம்தான் தேவனிடத்தில் ஞானத்தை தேடி வரும். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தாழ்த்தி தேவ சமூகத்திலப்பா, இந்த சாலமோனுக்கு இருந்த அந்த இருதயத்தை எங்களுக்கு தாங்க சுவாமி என்று சொல்லி கேட்போமா? அந்த தேவனுடைய பார்வையிலே அந்த இறைவேண்டல் உகந்ததாக இருந்தது. இப்படிப்பட்ட இருதயத்தோடு தேவ ஞானத்தை நாடி நாம் ஜெபிப்போமானால் அந்த ஜெபங்கள் தேவ சமூகத்தில் உகந்ததாக இருக்கிறது. தேவன் இன்னைக்கு நமக்கு ஒரு உறுதி அளிக்கிறார். நீ இப்படிப்பட்ட இருதயத்தோடு என்னை நோக்கி கூப்பிடும் பொழுது உன் வார்த்தையின்படியே நான் செய்வேன், நீ ஜெபிக்கிற வார்த்தையின்படி செய்வேன். நீ கேளாதவைகளும் தர தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் தேவன் சாலமோனுக்கு தந்தார். நாம் கேளாதவைகளையும் கூட தேவன் நமக்கு தர அவர் வல்லமை உள்ளவராய் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நேசிக்கிற பரலோக பிதாவே, நன்றியோடுமே துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இந்த சாலமோனுடைய ஞானத்திற்கான இறைவேண்டல் ஆண்டவரே எங்களுக்கு தருகிற சவால்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இனி நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் பொழுது தாழ்மையுள்ள இருதயத்தோடு கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற இருதயத்தோடு உம்முடைய ஞானத்தை நாங்கள் வேண்டி நிற்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. பிறருக்கு சேவை செய்ய வேண்டுங்கிற ஒரு மனப்பான்மையை எங்களுக்கு தாருமப்பா. ஆண்டவரே, ஒரு சுயநலத்தோடு அல்ல, உம்மை சார்ந்து கொள்வதனால் வருகிற ஒரு விசுவாசமுள்ள ஒரு ஜெபத்தை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுடைய வார்த்தையின்படி ஆக கடவுது என்று சொல்லி எங்களுடைய ஜெபங்களுக்கு நீர் பதில் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கேட்க மறந்தவைகள் கேளாதவைகளையும் தருகிற தேவனாய் இருக்கிறபடினாலும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அப்பா, அந்த காலை வேளையிலும் கூட சுகவீனமாக இருக்கிறவர்களுக்காக, பலவீனமாக இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன எல்லாரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் தருகிறோம் சுவாமி. அவருடைய சூழ்நிலைகளில் கர்த்தருடைய கரம் கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பலனையும் சுகத்தையும் கர்த்தர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். மனதிலே கர்த்தர் நல்ல மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களோடு கூட இருங்கப்பா. இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொண்டவைகளின்படி வாழ எங்களை பலப்படுத்தும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். பிரவேசிக்க பண்ணாமல் தீமை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.